ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நவம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான current affairs என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம். ஓகேவா? நாம் வந்து பார்த்திங்கன்னா தினமும் பத்து முக்கிய நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிற டைட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த current affairs நம்ம வந்து டெய்லி பார்த்துட்டு வந்துருக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டெய்லி பார்த்தா தான் இது யூஸ். ஒரே நாளில் பார்க்கலாம்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக என்னுடைய வீடியோ பக்கமே வராதிங்க. ஓகேவா? ஸோ இது வந்து என்னுடைய அன்பான வேண்டுகோள். யாரையும் நான் வந்து பார்த்திங்கன்னா திட்டல, நான் எதுவும் பண்ணல. ஓகேவா? பட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லா ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். ஓகேவா? ஸோ நல்லா எல்லா கரண்ட் அஃபேர்ஸுமே நீங்கள் அட்டன் பண்ணிட்டு வந்துடலாம். ஓகேவா? ஸோ டெய்லி இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்துருங்க. ஓகேவா? இதுக்கு என்ன ஒரு ஆஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா முடிஞ்சு வந்துடும். ஓகேவா? அதனால் இதை பார்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போ பத்து முக்கிய நடப்புகள் பத்து முக்கிய நடப்பு நிகழ்வுகள்னு போட்டிருக்கிறேன். ஆனால் ஒவ்வொன்றுக்கும் நான் வந்துன்னா three to four current affairs extra சொல்லிகிட்டே வருவேன். ரைட்டா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு முப்பது டு நாற்பது current affairs வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதில் வந்து எழுதலாம். ஓகேவா? ஸோ எழுதி வச்சு படிக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். ரைட்டா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதத்துக்கு படிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரம் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு மேலே நீங்கள் என்ன பண்ணிடலாம், இதில் நீங்கள் படிச்சிடலாம். ரைட்டா? ஸோ ஐயாயிரம் current affairs நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு group one, two, two A, four, V A O எது வேணாலும் இருக்கட்டும் போனீங்கன்னா உங்களை மீதி எந்த கரண்ட் அஃபேர்ஸும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா டஃப்பாக கேட்கவே முடியாது. அதுதான் என்னுடைய பிளான். அப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டெய்லியும் படிக்கணும். ரைட்டா? டெய்லியும் படிக்கணும். ஓகே, ஸோ அந்த மாதிரி நீங்கள் பிளான் போட்டு படிங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி ஆல்ரெடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் நிறைய பேர் இருக்கிறீங்க. ஸோ நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ஒன்று ஒன்றே வரும். அப்போ நான் என்ன பண்ணால் எந்த வித லிங்க்குமே இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணிடலாம், இந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து டெய்லி டெஸ்ட் பேஜ் கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். ஸோ எங்களது டெஸ்ட் பேஜில் நீங்கள் ஜாயின் பண்ண முடிவு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த நம்பர், ஓகேவா? ஸோ இந்த நம்பர் இது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு கண்டிப்பாக உங்களுடைய நேம் சென்ட் பண்ணுங்கள். ஓகேவா? வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். என்னுடைய மெசேஜ் மூலமாக தனிப்பட்ட நம்பருக்கு டைரெக்டாக மெசேஜ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக நான் பார்க்க மாட்டேன். ஓகேவா? நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். Nine seven five double zero double eight zero five two இந்த நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பில் உங்கள் நேம் சென்ட் பண்ணி கண்டிப்பாக நான் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பேஜில் உங்களை ஆட் பண்ணுவேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கோர் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் ஸ்கோர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸுக்கு படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். சரி, ஓகே. இப்போ ஃபஸ்ட் கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இணைய வழி சூதாட்டத்தில் பங்கேற்றவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் அபராதம், ஆறு மாதங்கள் சிறை எந்த மாநிலம் அறிவித்துள்ளது? ஓகேவா? ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்சரும் இருக்குது. ஓகேவா? ஸோ இணைய நெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேம்லிங், ஓகேவா, இந்த சூதாட்டம் ஆடுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்கள பிடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஃபைன் வந்து பார்த்திங்கன்னா five thousand rupees and punishment பார்த்திங்கன்னா ஆறு மாதம் ஜெயிலு. ஓகேவா? ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எந்த மாநிலம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அவசர சட்டம். ஓகேவா? ஸோ ஆர்டினன்ஸ், இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க, ஆர்டினன்ஸ். ஓகேவா? அவசர சட்டம். ஸோ இந்த அவசர சட்டத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டில். ஓகேவா? ஸோ இங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த அவசர சட்டத்தை இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாஸ் பண்ணியிருக்கிறாங்க நம்மளுடைய சட்டமன்றத்தில். ஓகேவா? ஸோ இந்த அவசர சட்டத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆளுநர் அவர் வந்து பார்த்திங்கன்னா சட்டம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து சட்டமன்றத்தில் பாஸ் பண்ணாலும் அது வந்து பார்த்திங்கன்னா அது பேர் பில். ஓகேவா? ஸோ பில் அல்லது தமிழ் வந்து பார்த்திங்கன்னா மசோதா. ஓகேவா? சட்டமன்றம் வரலும் நிறைவேற்றப்பட்ட அது பேர் பில் அல்லது மசோதான்னு சொல்லுவாங்க. ரைட்டா? அதை வந்து பார்த்திங்கன்னா ஆளுநர் கையெழுத்து போட்டால் அது சட்டமாயிரும். ஓகேவா? நம்மளுடைய ஆளு ஆளுநர் யார்? பன்வாரிலால் புரோஹித் அவர்கள். ஓகேவா? ஸோ பன்வாரிலால் புரோஹித். ஓகேவா? ஸோ அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆளுநர். இவரும் வந்து என்ன பண்ணிட்டாரு, இது கையெழுத்து போட்டு ஒப்புதல் கொடுத்துட்டாரு. ஓகேவா? ஒப்புதல் கொடுத்துட்டாரு. இப்போ இது என்ன போச்சுன்னா சட்டமாயிடுச்சு. ஓகேவா? ஸோ அதனால் நம்ம இதில் யாராவது ஆடுறவங்க இருந்தால் நிறுத்திக்கோங்க. ஓகேவா? மாட்டினா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸு ஃபைனு. ஓகேவா? ஸோ அது போனால் போயிட்டு போகுது. இந்த ஆறு மாதம் ஓகேவா உள்ளார இருக்கணும். ஓகேவா? அதனால் இது நம்ம யாரும் இருக்க மாட்டோம். ஸோ இருந்தாலும் நான் பொதுவாக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிடுறேன். ஓகேவா? ஸோ இது தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இந்த அவசர சட்டத்தை என்ன பண்ணிருக்கிறாங்க, போட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. இணைய வழி சூதாட்டம். ஓகேவா? கேம்லிங் பை இன்டர்நெட். ஓகேவா? ஸோ அதுதான். Next one is okay. Next one பாருங்கள். உலகிலேயே காற்று மாசு அதிகம் உள்ள நகரங்களில் முதலிடம். ஸோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா? எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். இதில் இம்பார்ட்டன்ட்டில் இம்பார்ட்டன்ட் இதெல்லாம். ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா காற்று மாசு அதிகம் உள்ள நகரங்களில் ஃபஸ்ட் இடம் வந்து பார்த்தீங்கன்னா லாகூர். ஓகேவா? ஸோ இந்த லாகூர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காற்று மாசு அதிகம் உள்ள நகரமாக என்ன பண்ணியிருக்கிறாங்க, செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா யார் செலக்ட் பண்ணாங்க அப்படின்னா ஐக்யூஆர் அப்படிங்கக்கூடிய ஒரு காற்று தர குறியீட்டு நிறுவனம். ஓகேவா? ஸோ ஐக்யூஆர் அப்படின்னு பெயர் கொண்ட அந்த ஒரு காற்று தரக்குறியீடு நிறுவனம் தான் வந்து இந்த தரக்குறியீட்டு லிஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா நியூசிலாந்து. ஓகேவா? இவங்க வந்து பார்த்திங்கன்னா நியூசிலாந்து கிடையாது, சுவிட்சர்லாந்து. ஓகேவா? ஸோ சுவிட்சர்லாந்தை தலைமையிடமாக கொண்டது. ஓகேவா? ஸோ இதனுடைய தலைமையிடம் எங்கே இருக்குன்னா சுவிட்சர்லாந்தில் இருக்குது. ஸோ இந்த சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய அந்த ஐக்யூஆர் காற்று தரக்குறியீட்டு நிறுவனம் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த லிஸ்ட்டை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா லாகூர் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குது. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த காற்று தரம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது நம் ஐம்பதுக்கு கீழே இருந்தால் அது வந்து பார்த்திங்கன்னா சாட்டிஸ்ஃபைடு. ஓகேவா? ஸோ நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ காற்று காற்றினுடைய தரம் ஐம்பது பாயிண்ட்டுக்கு கீழே இருந்தால் அது சாட்டிஸ்ஃபைடுன்னு அர்த்தம். அதுக்கு மேலே போனாவே டேஞ்சர்னு அர்த்தம், நல்லா இல்லைன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ மாசு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஆனால் இந்த லாகூர் வந்து அவங்களுடைய பாயிண்ட் எவ்வளோ எடுத்துருக்குறாங்க அப்படின்னா முந்நூற்றி ஆறு பாயிண்ட் எடுத்துருக்குறாங்க. ரைட்டா? இந்த மாசு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ காற்று தரம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஆறு பாயிண்ட். ஓகேவா? ஸோ ஐம்பதுக்கு கீழே இருந்தால் தான் சாட்டிஸ்ஃபைடு.
ஐம்பதுக்கு மேலே இருந்தாவே மாசு இருக்குதுன்னு அர்த்தம். இவங்க முந்நூற்றி ஆறு அப்படின்னா யோசனை பண்ணிக்கோங்க, எந்த அளவுக்கு மாசு கட்டுப்பாடு ரொம்ப கே என்னது மாசாக இருக்குது அப்படிங்கிறது, காற்று எவ்வளோ மாசாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கர இந்த லாகூருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இடம் கொடுத்துருக்குறாங்க. இதுலேயே வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இந்த லாகூர் வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானில் இருக்குது. அதே இந்த பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இன்னொரு நகரம் வந்து பார்த்திங்கன்னா கராச்சி. ஓகேவா? ஸோ இந்த கராச்சி ஒரு இடம், ஒரு நகரம் இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தெட்டு பாயிண்ட். ஓகேவா? காற்றின் தரம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தெட்டு இருக்குது. ஸோ அதனால் இந்த கராச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது இடம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ பாகிஸ்தானில் ரெண்டு இடம் வந்திருக்குது. அது இல்லாத இந்த லாகூர் வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன்லேயும் அவங்க தான் ஃபஸ்ட் இடம். ஓகேவா? காற்று மாசுபாட்டில், ரைட்டா? காசு மாற்று மாசுபாட்டில் மாசுபாடு உள்ள நகரங்களில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் இந்த லாகூர் தான் ஃபஸ்ட்டு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுலேயும் லாகூர் தான் ஃபஸ்ட்டு. இவங்க முந்நூற்றாறு பாயிண்ட் வாங்கி மிகவும் ஆபத்தான நிலைமையில இருக்குது. ஓகேவா? இந்த நகரம் வந்து பார்த்திங்கன்னா காற்று மாசுபாட்டில் மிகவும் ஆபத்தான நிலைமையில இருக்குது. முந்நூற்றி ஆறு. இதுதான் ஃபஸ்ட் இடத்துக்கான காரணம். ஓகேவா? வேறு ஒன்றும் கிடையாது. Okay, next one is next பாருங்கள், ஆசிய பசிபிக் பொருளாதார கூட்டமைப்பின் ரெண்டாயிரத்தி இருபது மாநாட்டை நடத்திய நாடு. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மலேசியா தான் வந்து பார்த்திங்கன்னா நடத்திருக்கிறாங்க. இந்த ஆசிய பசிபிக் பொருளாதார கூட்டமைப்பின் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கான மாநாட்டை வந்து பார்த்திங்கன்னா மலேசியா தான் நடத்திருக்கிறாங்க. ஸோ இந்த மலேசியனுடைய பிஎம் அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவர் என்ன பண்ணால் தன்ஸ்ரீ. ஓகேவா? ஸோ அவர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தன்ஸ்ரீ முஹைதீன் முஹைதீன் யாசின். ஓகேவா? யாசின். Okay, so Tan Sri Muhyiddin Yassin அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலேசியனுடைய பிஎம். இவர் தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, இதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஓகேவா? ஸோ இந்த மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரகடனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஓகேவா? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கோலாலம்பூர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி. ஓகேவா? ஸோ கோலாலம்பூர். ஓகேவா? கோலாலம்பூர் பிரகடனம். ஓகேவா? Two thousand twenty. So கோலாலம்பூருங்கிறது என்னது? இந்த மலேசியானுடைய தலைநகர். ஓகேவா? அந்த கோலாலம்பூர் பிரகடனம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்ராய விஷன். ஸோ புக்ராய vision two thousand forty. So எதிர்கால எதிர்பார்ப்பு இது. ஓகேவா? ஸோ புக்ராய விஷன் டூ தௌசண்ட் ஃபார்ட்டி அப்படிங்கிற பிரகடனமும் இந்த கோலாலம்பூர் பிரகடனம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டில் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது இந்த மலேசியாவில். ஓகேவா? ஸோ அதனுடைய பிஎம் பேர் நல்லா வச்சுக்கோங்க, தன்ஸ்ரீ முஹைதீன் யாசின். ஓகேவா? Next one is okay next one பார்த்தீங்கன்னா சரி நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள திட்டம். ஓகேவா? ஸோ அந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அடல் அகாடமி. ஓகேவா? ஸோ அடல் அகாடமி அப்படிங்கிற திட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறதா ஒரு லண்டன் நிறுவனம் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ லண்டன் இன்ஸ்டியூட் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த அடல் அகாடமி திட்டத்தை வந்து இந்த அடல் அகாடமி திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உலக சாதனை புத்தகத்தில் ரியால்.
பொக்ரியால் நிஷாங்க். ஓகேவா? ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி வச்சுருந்தாரு. ஓகேவா? இந்த அடல் அகாடமி அப்படிங்கிற திட்டம் யாருக்குன்னா ப்ரொஃபஸர்ஸ். ஓகேவா? ஸோ காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான திட்டம் இது. ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இருக்குது. ஸோ ஓகேவா? இதில் எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு திட்டங்கள் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் பயிற்சி. ஓகேவா? ஸ்டோ எப்படி டீச் பண்ண அப்படிங்கக்கூடிய ஒரு ஆன்லைன் பயிற்சி தான். இதில் வந்து பேராசிரியர் இந்த ப்ரொஃபஸர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு, மொத்தம் ஆயிரம் வகையான ஆன்லைன் பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. நூறு பிரிவுகளில் நூறு பிரிவுகளின் கீழே ஆயிரம் வகையான ஆன்லைன் பயிற்சி என்ன பண்ணியிருக்காங்க கொடுத்துருக்குறாங்க. அதில் நாற்பத்தாறு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஸர்ஸ். ஓகேவா? ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐஐடி, ஓகேவா, இன்னொன்று ஐஐஐடி, ஓகேவா, அடுத்த மாதிரி என்ஐஐடி. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸு ப்ளஸ் ப்ரொஃபஸர்ஸ் எல்லாத்துக்குமே என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த பயிற்சி என்ன பண்ணியிருக்கிறாங்க கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஒரு உலக ரெக்கார்ட் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உலக சாதனை புத்தகத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா இடம் பெற்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லண்டன் நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா இதை சொல்லியிருக்குது. ஸோ அந்த திட்டத்துக்கு பேர் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா அடல் அகாடமி திட்டம். ஸோ இது ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரொஃபஸருக்கு தான் எஸ்பெஷலி இந்த திட்டம். ஓகேவா? Next one is okay next வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு வழங்குவதில் முதலிடம். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உலக அளவில் வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் ஃபஸ்ட் இடம் வந்து பார்த்திங்கன்னா ஐஐடி மும்பை. ஓகேவா? இதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. வேலைவாய்ப்பு வழங்குவதில் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா முதலிடம் வந்து பார்த்திங்கன்னா ஐஐடி மும்பை தான் ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. ஓகேவா? ஸோ ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஐஐடி அகமதாபாத். ஓகேவா? ஸோ ஐஐடி அகமதாபாத் தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்குது. ஓகேவா? ஸோ மூணாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஐஐடி கார் கோரக்பூர். ஓகேவா? ஸோ ஐஐடி கோரக்பூர் தான் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது இடத்துல இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஐஐடி மும்பை, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஐஐடி அகமதாபாத் அண்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஐஐடி கிடையாது, ஐஐஎம். ஓகேவா? இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட். ரைட்டாக? இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது இடத்துல இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா I I M, Indian Institute of Management. ரைட்டா? அகமதாபாத். இது வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ஐஐடி கோரக்பூர் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது இடத்துல இருக்குது. ஓகேவா? இப்போ உலக லெவலில் வந்து எடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மாதிரி டெல்லி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாவது இடத்துல இருக்குது. ஸோ டெல்லி வந்து இதில் இடம் பிடிச்சிருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாவது இடத்துல பிடிச்சிருக்குது. ஆனால் லாஸ்ட் இயர் டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து பார்த்திங்கன்னா இது ஐம்பத்தி நாலாவது இடத்த பிடிச்சிருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் ஆயிடுச்சு. ஓகே, பாதிக்கு பாதி குறைஞ்சிருக்குது. ஸோ இருபத்தி ஏழாவது இடத்துல என்ன பண்ணிருக்குது, வேலை வாய்ப்பு வழங்குறதுல இருபத்தி ஏழாவது இடத்துல இது வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்குது. ஓகேவா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா உலக அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கலிஃபோர்னியா இன்ஸ்டியூட். ஓகேவா? ஸோ கலிஃபோர்னியா இன்ஸ்டியூட் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. ரைட்டாக? ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. ஓகேவா? செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா மாசசட்ஸ். ஓகேவா? ஸோ மாசசட்ஸ் இன்ஸ்டியூட் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் இடத்துல இருக்குது. ரைட்டா? மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ஹார்வர்டு. ஓகேவா? ஸோ ஹார்வர்டு வந்து பார்த்திங்கன்னா ஹார்வர்டு யூனிவர்சிட்டி வந்து பார்த்திங்கன்னா மூணாவது இடத்துல இருக்குது. ஓகேவா? நாலாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கேம்பிரிட்ஜ். ஓகேவா? ஸோ கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டியூட் வந்து பார்த்திங்கன்னா நாலாவது இடத்துல இருக்குது. ஓகேவா? ஸோ அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவினுடைய ஆக்ஸ்ஃபோர்டு. ஓகேவா? ஸோ ஆக்ஸ்ஃபோர்டு இன்ஸ்டியூட் வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாவது இடத்துல உலக லெவலில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? Next one is okay next one பாருங்கள், இந்திய ஆயுள் காப்பீட்டு கழகத்தின் முதல் டிஜிட்டல் பயன்பாடு. ஸோ ஓகே, முதல் டிஜிட்டல் பயன்பாடு. ஓகேவா? இந்திய ஆயுள் காப்பீட்டு. ஓகேவா? ஸோ இந்தியா இன்சூரன்ஸ். ஓகேவா? லைஃப் இன்சூரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஜிட்டல் பயன்பாடு என்ன பண்ணியிருக்கிறாங்க, இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனுடைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தா. ஓகேவா? ஸோ ஆனந்தா அப்படிங்கிற இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஜிட்டல் யூசேஜ். ஓகேவா? ஸோ இது யாருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமர்ஸுக்கு. ஓகேவா? அந்த கஸ்டமராக இந்த ஆயில் காப்பீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணணும்னு புதுசாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆனந்தா அப்படிங்கிற இந்த யூசேஜ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து பார்த்திங்கன்னா லைஃப் இன்சூரன்ஸ் ஆஃப் இந்தியா. ஓகேவா? ஸோ எல்ஐசி வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஜிட்டல் அப்ளிகேஷன். ஓகேவா? ஸோ ஒரு டிஜிட்டல் அப்ளிகேஷன் தான் இது. ஓகேவா? ஸோ இதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதில் விண்ணப்பிச்சு என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த ஆனந்தா அப்படிங்கிறதுனுடைய ஃபுல் ஃபார்ம் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஆத்ம நிர்பார். ஓகேவா? ஸோ ஆத்ம நிர்பார். ஓகேவா? ஸோ ஆத்ம நிர்பார் ஏஜென்ட்ஸ். ஓகேவா? So Atma Nirbhar agents and new business. ஓகேவா? அண்ட் நியூ பிஸ்னஸ். ஓகேவா? So N for new business. Okay, so digital application, new business and digital application. So அதுதான் இதனுடைய ஃபுல் ஃபார்ம். ஓகேவா? ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷார்ட் பண்ணி ஆனந்தா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. ஓகேவா? So Atma Nirbhar agents and new business digital application. ஓகேவா? ஸோ டிஜிட்டல் அப்ளிகேஷன் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நியூவாக வர கஸ்டமருக்கு கொடுத்து அவங்க ஜாயின் பண்ணுறதுக்காக இந்த யூசேஜ் வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்ஐசி ஆஃப் இந்தியா என்ன பண்ணிருக்காங்க, அறிமுகப்படுத்திருக்காங்க. ஸோ அதனுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆனந்தா அப்படிங்கிறது தான். ஓகேவா? அது next one is okay next question பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் செவ்வாய் கிரகத்துக்கு கியூரியாசிட்டி என்ற விண்கலத்தை அனுப்பிய நாடு. ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்று நவம்பர். ஓகேவா? இது அனுப்பப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று நவம்பரில் தான் என்ன பண்ணாங்க, அனுப்பிச்சாங்க. ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. ஓகேவா? ஸோ அமெரிக்காவுடைய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசா. ஓகேவா? ஸோ இந்த நாசா தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றில் செவ்வாய் கிரகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கியூரியாசிட்டி அப்படிங்கிற விண்கலத்தை என்ன பண்ணாங்க, அமைச்சு வச்சாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரோவார் ஒன்று வந்து பண்ணியிருந்தாங்க, அமைச்சிருந்தாங்க. ஓகேவா? ஸோ இந்த ரோவார் அப்படின்னா என்னன்னு நம்மளுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேவா? இந்த ரோவார் வந்து பார்த்திங்கன்னா இந்த விண்கலத்தில் வந்து பார்த்திங்கன்னா செட் பண்ணி அமைச்சா மட்டும்தான் அது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு என்ன பண்ணுறோம், சுற்றும். ஓகேவா? சுற்றி என்ன பண்ணுறோம், அதனுடைய படங்கள்லாம் கேப்சர் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இந்த ரோவார் இல்லைன்னா அனுப்பின சேட்டலைட்டு அப்படியே ஒரே இடத்துல தான் இருக்கும். ஓகேவா? ஸோ ஒரே இடத்துல தான் என்ன பண்ணுவோம் இருக்கும். அந்த இடத்த மட்டும்தான் ஃபோட்டோ பிடிச்சி ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பிச்சி விடும். ஓகேவா? ஸோ நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் சுற்றி சுற்றி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருந்து வேணுமோ அப்படின்னா சுற்றி சுற்றி எடுத்து அனுப்பணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த ரோவார் என்ன பண்ணணும், அவங்க செட் பண்ணி அனுப்பிச்சி விடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சைட்லேயும் என்ன பண்ணணும், அந்த ஃபோட்டோவை வந்து பார்த்திங்கன்னா அது பிடிச்சி படம் பிடிச்சி அமுச்சு விடுவோம். ஸோ இப்போ அந்த ரோவார் அமுச்சு விட்ட படப்பிடிப்பு அந்த படம் படத்துலேருந்து தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டெசிஷன் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நானூறு கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு இன்சிடென்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோவார் வந்து பார்த்திங்கன்னா படம் பிடிச்சி சொல்லியிருக்குது. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா விண்கல். ஓகேவா? ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் கிரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா விண்கல் இருக்கும். ஓகேவா? ஸோ விண்கல். ஓகேவா? அந்த விண்கல் வந்து பார்த்திங்கன்னா அதிக வெப்பத்தை ஏற்படுத்தி அது வந்து பார்த்திங்கன்னா கேல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பள்ளத்தை ஏற்படுத்தியிருக்குது. ஓகேவா? ஸோ விண்கல். ஓகேவா? செவ்வாய் கிரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா விண்கல் இருந்திருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அதிக வெப்பத்தை ஏற்படுத்தி அங்கே வந்து பார்த்திங்கன்னா கேல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பள்ளத்தாக்கு என்ன பண்ணியிருக்குது, ஏற்பட்டிருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளம். ஓகேவா? ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வெள்ளம் வந்து நிரம்பி இருக்குது. ஓகேவா? ஸோ தண்ணி தண்ணி வந்து என்ன பண்ணிருக்குது, அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிரம்பி இருக்குது. ஓகேவா? ஸோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆய்வில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இந்த ரோவாரினுடைய படப்பிடிப்பின் மூலமாக என்ன பண்ணியிருக்கிறாங்க அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட், ஸோ இந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாமே இப்போ நானூறு கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக முன்னால் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோவார் வந்து பார்த்திங்கன்னா படம் பிடிச்சி காட்டியிருக்குது. ஓகேவா? அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நாசாவுடைய அந்த ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் தான் இந்த கியூரியாசிட்டி அப்படிங்கிற விண்கலத்தை அமைச்சிருக்குது. ஓகேவா? அது நெக்ஸ்ட் ஒன் is so இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இந்த ஜி டுவெண்ட்டி மாநாட்டை நடத்த உள்ள நாடு எது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இது நல்லா பார்த்துக்கோங்க, இம்பார்ட்டன்ஸில் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜி டுவெண்ட்டி மாநாட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாடு, ஸோ இந்தியா தான் வந்து பார்த்தீங்கன்னா நடத்த போகுது. ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். அதேமாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உச்சி மாநாட்டையும் என்ன பண்ண போகுது, இதை நம்ம இந்திய நாடு என்ன பண்ண போகிறோம், நடத்த போகிறாங்க. ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உச்சி மாநாடு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜி டுவெண்ட்டி மாநாடு தலைமை தாங்கி இந்தியா என்ன பண்ண போகுது, நடத்த போகுது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜி டுவெண்ட்டி மாநாடு வந்து பார்த்திங்கன்னா இத்தாலி நடத்த போகுது. ஓகேவா? ஸோ என்ன பண்ண போகுது, இத்தாலி நாடு என்ன பண்ண போகிறாங்க, நடத்த போகிறாங்க ஜி டுவெண்ட்டி மாநாட்டை. அதேமாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்தோனேசியா வந்து என்ன பண்ண போகிறாங்க, தலைமை தாங்கி என்ன பண்ண போகிறாங்க, இந்த ஜி டுவெண்ட்டி மாநாட்டை என்ன பண்ண போகிறாங்க, நடத்த போகிறாங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லிட்டேன். ஓகேவா? அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரேசில். ஓகேவா? ஸோ பிரேசில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன பண்ண போகிறாங்க, இந்த ஜி டுவெண்ட்டி மாநாட்டை வந்து பார்த்திங்கன்னா தலைமை தாங்கி நடத்த போகிறாங்க. ஓகேவா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. Next one is okay next one பாருங்கள். உலகளாவிய வாழ்க்கை செலவு குறியீட்டு ரெண்டாயிரத்தி இருபதில் எந்த நகரம் இடம்பெற்றுள்ளன? ஓகேவா? ஸோ எந்த நகரங்கள் இடம்பெற்றுள்ளன அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இடம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக செலவினம் கொண்ட நகரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் ஃபஸ்ட் இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹாங்காங் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்குது. ஓகேவா? ஸோ ஹாங்காங் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இடம் பிடிச்சிருக்குது. ஸோ இந்த ஹாங்காங் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சீனாவில் இருக்குது. ஓகேவா? ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிக செலவினம் கொண்ட நாடாக இப்போ இருக்குது. ஓகேவா? ஸோ ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாரிஸ் இருக்குது. ஸோ பாரிஸ் எங்கன்னு தெரியும், நம்ம சென்னை பாரிஸ்ன்னு நினச்சிக்காதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸினுடைய தலைநகரான பாரிஸ். ஓகேவா? ஸோ அந்த பாரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அதிக செலவினம் கொண்ட நாடுகள் பட்டியலில் இருக்குது. ஓகேவா? மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா சூரிச். ஓகேவா? சூரிச் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நகரம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சுவிட்சர்லாந்தில் இருக்குது. ஓகேவா? சுவிட்சர்லாந்தில் இருக்குது. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது இடத்துல இருக்குது. ஸோ இவங்க மூணு வந்து பார்த்திங்கன்னா டாப் த்ரீ. ஓகேவா? செலவினங்கள் அதிகமாக கொண்ட நாடுகள் நகரங்களில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா டாப் த்ரீல இருக்கிறாங்க. ஓகேவா? சீனாவின் ஹாங்காங்கு, பிரான்சினுடைய தலைநகர் பாரிஸ், அதேமாதிரி சுவிட்சர்லாந்தினுடைய சுவிட்சர்லாந்தினுடைய நகரம் வந்து பார்த்திங்கன்னா சூரிச். இவங்க மூணு பேரும் வந்து பார்த்திங்கன்னா டாப் த்ரீல இருக்கிறாங்க அதிக செலவினம் கொண்ட நாடுகளில். ஓகேவா? அதேமாதிரி குறைந்த செலவினங்கள் கொண்ட நாடுகளில் வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா உலகளவில் குறைந்த செலவினங்கள் கொண்ட நகரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த டமாஸ்கஸ். ஓகேவா? ஸோ டமாஸ்கஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நகரம். ஓகேவா? டமாஸ்கஸ் இது வந்து பார்த்திங்கன்னா சிரியா நாட்டில் இருக்குது. ஓகேவா? சிரியா நாட்டில் இருக்கக்கூடிய இந்த டமாஸ்கஸ் நகரம் வந்து பார்த்திங்கன்னா குறைந்த செலவினங்கள் கொண்ட நகரங்களில் ஃபர்ஸ்ட் இடமும், ரெண்டாவது இடம் வந்து பார்த்திங்கன்னா தாஸ்கண்ட். ஓகேவா? ஸோ தாஸ்கண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நகரம். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குதுன்னா உஸ்பெகிஸ்தானில் இருக்குது. ஓகேவா? உஸ்பெகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்த தாஸ்கண்ட் அப்படிங்கிற நகரம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது இடமும், மூணாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லுகாசா. ஓகேவா? ஸோ லுகா ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய இது வந்து பார்த்திங்கன்னா ஜாம்பியாவில் இருக்குது. ஓகேவா? ஸோ ஜாம்பியா கண்ட்ரியில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஜாம்பியா கண்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லுகாசாங்கிற நகரம் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது குறைந்த செலவினங்கள் கொண்ட நாடாக வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ இதெல்லாம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய நகரங்கள் எதுவுமே இடம் பெறல. ஸோ இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் is next வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் எந்த வழிகாட்டி செயற்கைக்கோள் உலகளாவிய வானொலி வழிகாட்டி அமைப்பின் ஒரு பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது? ஸோ இந்தியாவின் வழிகாட்டி செயற்கைக்கோள். ஓகேவா? ஸோ அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐஆர்என்எஸ்எஸ். ஓகேவா? ஐஆர்என்எஸ்எஸ் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவினுடைய வழிகாட்டி செயற்கைக்கோள். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ உலக அளவில் வானொலி வழிகாட்டியாக என்ன பண்ணியிருக்கிறாங்க, அறிவிச்சிட்டாங்க. ஓகேவா? ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இவ்வாறு செலக்ட் பண்ணுற நாலாவது அமைப்பு இது. நம்ம இந்தியா வந்து பார்த்திங்கன்னா நாலாவது நாடாக வந்து நாலாவது நாடாக என்ன பண்ணியிருக்கிறாங்க, செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? யாருன்னா சர்வதேச கடல். ஓகேவா? சர்வதேச கடல்சார் அமைப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த செலெக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ கடல்சார் அமைப்பு. ஓகேவா? கடல்சார் அமைப்பு. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஐநாவோட ஏஜென்ட். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஐநாவோட ஏஜென்ட். ஓகேவா? ஸோ அப்படின்னா ஃபுல் பவர் இவங்களுக்கு இருக்குது. ஓகேவா? ஸோ கடல் போக்குவரத்தை வந்து பார்த்திங்கன்னா மேம்படுத்துறது தான் இவங்களுடைய பிளான். ஓகேவா? ஸோ கடல் போக்குவரத்தை வந்து பார்த்திங்கன்னா மேம்படுத்துறது தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய பிளான். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஐநாவுடைய ஏஜென்ட்டு. ஓகேவா? ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாலாவது நாடாக வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவினுடைய ஐஆர்என்எஸ்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வழிகாட்டி செயற்கைக்கோள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, வானொலி, அதாவது உலகளாவிய வானொலி வழிகாட்டியாக செலக்ட் பண்ணிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரெண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யாவை வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா சைனா வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலாவதாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த சர்வதேச வானொலி அளிக்க வழிகாட்டி அமைப்பாக என்ன பண்ணியிருக்கிறாங்க, செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஐஆர்என்எஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பல் போக்குவரத்து தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நீளம் வர பரப்பளவு வர என்ன பண்ணுது, கப்பல் போக்குவரத்து என்ன பண்ணுது, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஓகேவா? ஸோ ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரை, ஓகேவா, நாலு திசையிலும் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரலும் என்ன பண்ணலாம், கப்பல் போக்குவரத்து செல்ல இந்த ஐஆர்என்எஸ்எஸ் க க கப்பல் போக்குவரத்து என்ன பண்ணுது, நம்ம இந்தியாவுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதுதான் வந்து ஓகேவா, வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் ஃபுல்லாகவே நம்ம பார்த்தாச்சு. மீண்டும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாளுக்கான கரண்ட் அஃபேர்ஸில் மீட் பண்ணலாம். Okay friends, thank you.